சொல்லியிருக்கிறாங்க, முதல் எண் வட்டங்களில் உள்ள மின்குமிழ்களின் மொத்த எண்ணிக்கை Sn எனின் Sn சமன் n into 2n சக 3 என காட்டுக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, Sn கண்டுபிடிக்கிறது அப்படின்னா என்னன்னா
கூட்டுத்தொகை.
அதற்குரிய சமன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொகை கண்டுபிடிக்கிறதுக்கு Sn அப்படின்னு சொல்லுவோம். Sn Saman n by 2 a plus L, n by 2
a plus L.
N அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உறுப்புகளின் எண்ணிக்கை. சரியா? N அப்படின்றது உறுப்புகளின் எண்ணிக்கையை குறிக்கும். இதுல n என்ற அடையாளம் உறுப்புகளின் எண்ணிக்கை. A என்னத்தை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் உறுப்பு, உறுப்புகளின் எண்ணிக்கை. A அப்படின்ற இங்கிலீஷ் லெட்டர். சரியா? இந்த சமன்பாடெல்லாம் கட்டாயம் ஞாபகம் வச்சிருக்கணும். A அப்படின்றது என்னத்தை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் உறுப்பு, முதலாம் உறுப்பு. L அப்படின்றது இறுதி உறுப்பை குறிக்கும். சரியா? L அப்படின்றது இறுதி உறுப்பு. இப்ப நம்ம 10 உறுப்புகளை தான் கருதுறோம் அப்படின்னா 10ஆம் உறுப்பு தான் அங்க இறுதி உறுப்பா இருக்கும். முதலாம் உறுப்பு எப்பயுமே மாற்றமடையாது. எண்கோளத்தின் முதலாம் உறுப்பு எப்பயுமே ஒரு மாறாத பெருமானமாக இருக்கும். இதே நீங்க வந்து இறுதி உறுப்பு நம்ம 10 உறுப்புகளை தான் கன்சிடர் பண்றோம் அப்படின்ற பட்சத்துல இறுதி உறுப்பு வந்து 10ஆம் உறுப்பாக இருக்கும். 15 உறுப்பு கன்சிடர் பண்ணோம்னா இறுதி உறுப்பு 15ஆம் உறுப்பா இருக்கும். சரியா? அதை வந்து கவனமா எடுக்கணும், கவனமா திங்க் பண்ணணும். ஓகே, அதற்கேற்ற மாதிரி இந்த கேள்வியில என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா எண் வட்டங்களில் உள்ள உறுப்புகளின் மொத்த எண்ணிக்கை Sn சமன் n into 2n சக 3 என காட்டுக. ஓகே, இந்த விடையை நம்ம காட்ட போறோம். அதற்கு என்ன செய்யணும்னா Sn Saman n by 2 அப்படியே இருக்கும். n divided by 2 அது சமன்பாட்டிலே உள்ள பெருமானம். நான் முதல்ல சொன்னேன்னா a அப்படின்றது முதலாம் உறுப்பு. இந்த எண்கோளத்தின் முதலாம் உறுப்பு 5ஆக இருக்கும். பிளஸ் n உறுப்புகளின் கூட்டுத்தொகை தானே நான் சொன்னேன் உங்களுக்கு. 10 உறுப்புகளின் கூட்டுத்தொகை அப்படின்னா 10ஆம் உறுப்பு தான் இறுதி உறுப்பா இருக்கும். 20 உறுப்புகளின் கூட்டுத்தொகைனா 20ஆம் உறுப்பு தான் இறுதி உறுப்பா இருக்கும். அந்த மாதிரி நம்ம எண் உறுப்புகளின் கூட்டுத்தொகை கன்சிடர் பண்ணும்போது இறுதி உறுப்பு எண்ணாம் உறுப்பா இருக்கும். சரியா? இறுதி உறுப்பு வந்து எண்ணாம் உறுப்பா இருக்கும். இதை நீங்க கட்டாயம் கவனமா யோசிக்க பார்க்கணும். எண் உறுப்புகளின் கூட்டுத்தொகை தானே. இப்ப கடைசியா இருக்க போறது யாரு? எண்ணாம் உறுப்பு. Sn Saman n by 2 5 சக எண்ணாம் உறுப்புக்குரிய பெருமானம் நமக்கு இதற்குரிய முந்தைய பகுதி வீடியோல பார்த்தோம். சரியா? எவ்வளவு கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி Tn அப்படின்றது இந்த பெருமானம் நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். 4 தர n சக 1, அதாவது 4n சக 1ன்னு கண்டுபிடிச்சோம். இந்த Tn பெருமானத்தை நம்ம இந்த சமன்பாட்டுல கொண்டு வந்து பிரதியிட வேண்டும். Tn எண்ணாம் உறுப்புன்றது Tn. சரியா? அதை கொண்டு வந்து இங்க பிரதியிடுவோம். 4n சக 1 அவரை கொண்டு வந்து பிரதியிட்டுட்டோம். அடுத்து Sn சமன் n கீழ் 2 பாருங்க, 5ஓட 4 என்ன கூட்ட முடியாது, 4 எண் அப்படியே இருக்கு. 5ஓட 1 கூட்டலாம். 5ஓட 1 கூட்டுனீங்கன்னா 6. 5ஓட 1 கூட்டணும்னா 6. இதற்கு அடுத்து கடைசி பகுதியில என்ன செய்யணும்னா பொது எடுத்து சுருக்கணும். பாருங்க, கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு விடைக்கு வந்துட்டோம். இவங்க கேட்டிருக்கிற மாதிரி ஒரு விடைக்கு வந்துட்டோம். N into 2n சக 3 அப்படின்னு சுருக்கி எடுக்கணும். அதற்கு என்ன செய்யணும்னா Sn சமன் n கீழ் 2. பாருங்க, இது ரெண்டுமே 4n சக 6. இதுல இருந்து பொது காரணியை தெரிவு செய்ய வேண்டும். அதாவது இது ரெண்டுமே, இந்த இரண்டு இலக்கங்களுமே இரண்டின் மடங்குகளாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யலாம்னா இங்க இரண்டை பொதுவா எடுத்து எழுதலாம். இரண்டை பொதுவா எடுத்து எழுதுனீங்கன்னா 4 ரெண்டால வகுத்தீங்கன்னா 2 எண், 6 ரெண்டால வகுத்தோம்னா 3. சரியா? 3. இதற்கடுத்து பாருங்க, பகுதி எண்லையும் 2 இருக்கு, தொகுதி எண்லையும் 2 இருக்கு. அந்த ரெண்டையும் ரெண்டையும் சுருக்கிட்டீங்கன்னா இறுதியாக Sn சமன் n into 2n சக 3 அப்படின்ற விடையை நம்ம கண்டுபிடிச்சு எடுத்துட்டோம். இதுதான் இங்கே கேட்டிருக்கிறாங்க, இந்த பெருமானம்னு காட்ட சொல்லியிருக்கிறாங்க, அதை நம்ம காட்டியிருக்கிறோம். இதற்கு முக்கியமா நமக்கு என்னென்ன வேணும் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், கவனிங்க பார்ப்போம். Sn Saman n by 2 a plus l அப்படின்ற சமன்பாடு உங்களுக்கு கட்டாயம் தெரியணும். என்றது உறுப்புகளின் எண்ணிக்கையும், ஏன்றது முதலாம் உறுப்பு, எல்ன்றது இறுதி உறுப்பு. நம்ம கன்சிடர் பண்ற எண்களின் எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு இறுதி உறுப்பின் பெருமானம் மாறக்கூடும். Sn Saman n divided by 2, n கீழ் 2, ஏக்கு பதிலா 5. அதாவது இந்த எண் கோலத்துல முதல் உறுப்பு 5 தானே. எண்ணாம் உறுப்புன்றது நம்ம இதற்கு முந்தைய பாட்டுல கண்டுபிடிச்சோம். Tn சமன் 4n சக 1. அந்த 4n சக 1 வந்து இங்க கொண்டு வந்து பிரதியிட போறோம். பிரதியிடும் போது பாருங்க 4n சக 1. இதற்கு அடுத்து எல்லாமே சுருக்கல் தான். 5ஓட 1 கூட்டலாம், 4n அவ்வாறே இருப்பாரு. 4n சக 6 சக 6. இதற்கடுத்து 4n இருந்தும் 6ல இருந்தும் ரெண்டுமே இரண்டின் மடங்குகள் தானே. ஆகவே இரண்டை பொதுவா எடுத்தீங்கன்னா 4 ரெண்டால வகுத்தா 2 எண், அந்த மாதிரி 6 ரெண்டால வகுத்தா 3. பகுதி எண்லையும் தொகுதி எண்லையும் 2 இருக்கனால 2 ரெண்டால் சுருக்கணும் ஒரு முறை, 2 ரெண்டால் சுருக்கணும் ஒரு முறை. இறுதியாக உங்களுடைய விடை Sn சமன் இங்கே ஒரு எண் இருக்காரு, பிராக்கெட்குள்ள 2n சக 3 அப்படின்ற பெருமானம் இருக்கு. இவ்வாறு உங்களுடைய விடையை எழுதி காட்ட முடியும்.